வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. பார்க்குற ப்ராப்பர்ட்டி நல்லா ரோடு ஃபேஸிங்கில் 10ஆம் நம்பர் முத்தூரில் இந்த ஐட்டத்தை பார்க்குறோமுங்க. நீங்கள் கிட்ஸ் ஃபார் ஸ்கூல் வழியே வந்துடலாமுங்க. வர மாதிரி இருந்தால் கோயம்புத்தூர் ரோட்லேருந்து சரியாக ஒரு 1.5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குதுங்க. 1.5-2 கிலோமீட்டருக்குள்ளே வரும். 50 சென்ட்டுங்க. சென்ட் 1,40,000 ரூபா கேட்குறாருங்க. விவசாய பூமியில் இருக்குதுங்க 50 சென்ட்டு. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். சென்ட் பார்த்தீங்கன்னா செம்மண் காடுங்க. பியூர் செம்மண் காடு, ஸ்கொயரான பீட்டாக வருதுங்க. நல்லா இருக்குங்க, நீட்டாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். 50 சென்ட்டுங்க. நல்லா கட்டோடு பேஸில் அமைஞ்சிருக்குது. இது நம்பர் 10, 10ஆம் நம்பர் முத்தூரில் அமைஞ்சிருக்குதுங்க. நன்றி.